கடையில் அடிப்பொடியான ஒரு சாய் ஒன்று குடிச்சிட்டு போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். நோன்பு திறந்த அதுமா இங்கே நம்ம ஊர் காசுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருது. 5000 ரியால் ஃபைனு. அதனால டிரைவர் யார் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் சவாரி அடிக்காதீங்க. நோன்பு வச்சிருக்கையில் அந்த நப்சு தேடும் ஆசை. நோன்பு திறந்ததுக்கப்புறம் ஜூஸுங்கிறது தேடாது. எல்லா போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி நான் நிறைய வீடியோவில் பார்த்துருக்கேன். சக்கு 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 சக்குன்னு போலீஸ் வரிசையாக அங்கங்கே நிற்கும். மச்சான் நான் மொட்டை அடிச்சுட்டு ஒரு ஜூஸை புடிங்கிட்டு போகிறோம். மச்சான் கொஞ்சம் வேலையாக இருக்காரு. அண்ணன் அண்ணன் உங்கள் பேர் என்ன? பிரபு அண்ணன். டாக்ஸி ஒன்றும் மேம்படுத்துறதுக்காண்டி. Welcome to another blog. எல்லாரும் ரொம்ப நல்லா இருப்பீங்க நம்புகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து வெற்றிகரமாக 10வது நோம்பில் கால் தடத்தை பதிச்சிருக்கோம். ஏன்னா 10வது நோம்புங்கிற நைட்டாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்காதீங்க. மணி வந்து இப்போ ஷார்ப்பாக பார்த்தீங்கன்னா 1:21 ஆகுது. நம்ம இதுலேருந்து வீடியோ அப்படியே ஸ்டார்ட் பண்ணுவோம். 2 நாளாக சவுதி அரேபியாவில் நல்ல மழை, என்னால் வீடியோ போட முடியல. I really sorry. மழை பெஞ்சிருக்கனால டிரைவருக்கு என்ன ஒரு பிரச்சனைனா பஞ்சாயத்துனா காரு செம்ம தூசி ஆயிரும். மண் சரியான மண். என் வண்டி 2 நாளாக க்ளீன் பண்ணல. ஏன்னா மழை பெய்யுது, எப்படி க்ளீன் பண்ணுறது? நல்லா சேரும் சகதியுமா அந்த மண் சேருன்னு கூட சொல்ல முடியாது. அந்த மண் ரோட்டில் வரும்ல மண், அந்த புழுதி காத்தானே இங்கெல்லாம் அடிக்கும். அந்த காற்று அடிச்சேன்னா காற்று அடிச்சு தானே உங்களுக்கு அப்படியே மழை பெய்யும். ஏன்னா கிளைமேட் இப்போ சேஞ்ச் ஆக போகுது. கூலிங் சீசன் முடிஞ்சிருச்சு, அடுத்து வெயில் சீசன் ஆரம்பிக்க போகிறனால நல்ல சவுதி அரேபியா எல்லா இடத்தும் இப்போ பரவலாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு. ரியாத்தில் கொஞ்சம் கம்மி, அங்கிட்டு மக்கா ஜித்தாவும் அதிக மழை. இன்றைக்கி நம்ம அல்ஜாபருங்கிறேன் மலா பஸ் நம்ம ட்ரெஸ்ஸு கொடுத்துருக்கோம், அதான் அயன் பண்ணுறதுக்கு. அதை வாங்கிட்டு நம்ம அப்படியே இன்றைக்கி போய் சகரை வச்சுட்டு இன்னைக்கு என்ன நடக்குதுன்னு நம்ம பார்ப்போம். டியூட்டியும் ஓவருங்க 2 நாளாக. நைட் டியூட்டிலாம் 2-3 மணிக்கு தாங்க ரூமுக்கு வந்தேன். இப்போவே கரெக்டாக இப்போ தான் ரூமுக்கு வந்தேன். அப்படியே வீடியோ சரி நம்ம இதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுவோம். வீடியோ கொஞ்சம் மாற்றி மாற்றி பண்ணுவோம். ஒரே இதாக பண்ணால் போர் அடிக்குமே நம்ம சப்ஸ்கிரைபருக்கு, ரெகுலராக புதுசாக பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்கும் போர் அடிக்கிறனால நம்ம இந்த மாதிரி வீடியோ கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறோம். நீங்கள் உங்கள் சப்போர்ட்டை தாங்க. அதே மாதிரி நம்ம காலையில் இப்போ சகர் வச்சுட்டு என்னென்ன நம்ம காரு கிட்டத்தட்ட 4 கார் இருக்குது. 4 காரில் கம்பல்சரி நம்ம 2 காரு, நம்ம ஓனர் காரு, நம்ம காரு. ஏன்னா இப்போ ஓனர் கீழே இறங்கையில சொல்லிட்டு போயிட்டாங்க, காரை நாளைக்கு க்ளீன் பண்ணிட்டு, நாளைக்கு மழை இருக்காதுன்னு நினைக்கிறேன். இருக்கோ இல்லையோ நம்ம காரை க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா நம்ம கார் ரொம்ப தூசியாக இருக்குது. க்ளீன் பண்ணிட்டு நம்ம அப்படியே நம்ம இன்னைக்கு 10வது நோம்பில் என்னென்ன நடக்குதுன்னு அப்படியே நம்ம வீடியோவை பார்க்கலாம். Welcome back. நம்ம ஒரு வழியாக ஒன்றும் வேலையெல்லாம் முடிக்கல, இப்போ தான் எந்திரிச்சிருக்கோம். எந்திரிச்சு பையன் ஃபோன் அடித்தார். ஃபோன் அடித்து நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா லொக்கேஷன் அனுப்பிச்சுட்ருக்காங்க. லொக்கேஷன் அனுப்பிச்சுட்டு இது ஜிப்பா ட்ரெஸ் இருக்குல்ல, தோப்பு அவங்க போடுவாங்கள்ல அவங்க ட்ரெடிஷ்னலு, அது வந்து நம்ம போய் இப்போ அநேகமாக அந்த லொக்கேஷனில் போய் ஒரு தைக்க கொடுத்துருப்பாருன்னு நினைக்கிறேன். அங்கே போய் நம்ம எடுப்போம். போகையில் அப்படியே நம்ம பேசுவோம். இல்லை அங்கே எடுத்து முடிச்சுட்டு அப்படியே உங்கள்கிட்ட பேசிட்டு வருவோம். காரு தான் நல்லா நாஸ்தியாக இருக்குது. அப்படியே காரை பாருங்களேன், உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல இந்த கேமராவில். இங்கே ஃபுல்லாக சேராக இருக்குது, அப்படியே பட்டு மோசமாக இருக்குது காரு.
நம்ம முதல்ல ஸ்பாட்டுக்கு போவோம். லொக்கேஷனுக்கு ரீச் ஆகிட்டோங்க. நான் அப்பயே அங்கே நினச்சிட்டு வந்த மாதிரியே நடந்துருச்சு. என்ன நினச்சிட்டு வந்தேன்னா, அவர் நம்மள சொன்ன டயத்துக்கும் இங்கே வர டயத்துக்கும் எப்படியும் கரெக்டாக தொழுகை டைம் வந்துடும் நினச்சேன். ப்ரே பண்ணுற டைம் அதே மாதிரி வந்துருச்சு. எனக்கு கடையை சாத்திட்டாங்க அவங்களும். இப்போ ஒன்று ஒரு 4 நிமிஷத்தில் லொஹர் தொழுகை, மத்தியானம் ப்ரே பண்ணுறது லொஹர் தொழுகை. ஏன்னா சில பேருக்கு எல்லாத்துக்கும் இப்போ மேக்ஸிமம் தெரியுது, பட் இருந்தாலும் உங்கள் எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி நான் சொல்லிக்கிறேன். நம்ம போகையில் மன்னர், இந்த மன்னர் இருக்காங்களே, சவுதியோட மன்னர், அந்த வாலில் ஒரு பில்டிங் மேலே அவங்க டிராயிங் வரைஞ்சிருக்கு. நான் உங்களுக்கு போகையில் அப்படியே கேமராவில் காமிக்கிறேன், அப்படியே நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம தொழுதுட்டு அப்படியே நான் பையனுக்கு மெசேஜ் போட்டேன், அப்பா இது மாதிரி பாஸ் சலாபதன் அதை இப்தா தொழுகைக்கு அப்புறம் திறப்பாங்க, இப்போ மூடி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டேன். அவரும் ஓகேன்னு சொல்லியிருக்காரு. நம்மளும் போய் தொழுதுட்டு அப்படியே நம்ம என்ன ட்ரெஸ் கொடுத்துருக்காரா இல்லை அளவு எதுவும் இது பண்ணியிருக்காரா என்ன ஏதுன்னு தெரில. நம்ம அப்படியே என்னன்னு முடிச்சுட்டு நாம அப்படியே வருவோம். ஃபைனலாக ப்ரே பண்ணிட்டு வந்து இந்த கடையில் பார்த்தோம்னா ஹயாத்துன்னு சொல்லுவாங்க. அதாவது தோப்பு ஹயாத், அதாவது தோப்பு ஹயாத்னா ஜிப்பா தைக்கிற இடம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழில் உச்சரிப்பு வரும். இப்போ நம்ம எங்கே போகிறோம்னா அவர் சொல்லிட்டாரு, ஒன்றும் லிஸ்டானா ஒன்றும் முடியலை லிஸ்டா அப்படின்றாரு. நாளைக்கு நைட்டு அவங்க பையன்கிட்ட சொல்லியிருக்காரு, நம்ம பையன் நம்மள்ட்ட எதுவும் சொல்ல, நீ வீட்டுக்கு வந்துரு அப்படின்னு பையன் சொன்னனால நம்ம வீட்டுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி உங்களுக்கு அந்த பில்டிங் காமிக்கிறேன்னு, அந்த பில்டிங்கை நம்ம அப்படியே இப்போ அந்த பில்டிங்காண்டியே நம்ம லெஃப்ட் எடுத்து, அதாவது ஒரு யூட்டன் அடிச்சு அந்த பில்டிங்கை பார்ப்போம். இந்த ஃபோட்டோ பாருங்க, டிராயிங் நல்லா இருக்கும் பாருங்க. நம்ம பின்னாடியே போயிருக்க வேண்டியது. நான் ரொம்ப நாளாக அது வீடியோவில் காம்போம் காம்போம் நினச்சிக்கிட்டே இருந்தேன். சரி, இன்னைக்கு அதுக்குள்ள டைம் வந்திருக்கு, பண்ணோம். அதுக்குள்ள டைம் வந்திருக்கு. அப்படியே நம்ம அந்த பில்டிங்கு உங்களுக்கு தெரியுதா? அந்த பிளாக் கலர் தெரியுது பாருங்க, அந்த பிரிண்ட் தெரியுதா? நல்லா எப்படிதான் இது பண்ணியிருப்பாங்க. ஆனா சாயந்தரம் ஒண்ணு நல்லா இதோட பளிச்சுன்னு தெரியுங்க. வெயில் படப்பட நல்லா தெரியும். சாயந்தரம் ஈவினிங் நேரத்துல நான் ஒரு தடவை பார்த்துருக்கேன், இதோட நல்லா ஒரு பிரைட்டா தெரிஞ்சிச்சு. நல்லா இருக்கு பாருங்க. நானும் இன்னைக்கு தான் ரொம்ப இத்தனை நாள் இங்க இருந்திருக்கேன், இன்னைக்கு தான் நானே இவ்வளவு க்ளோஸ்அப்ல பாக்குறேன். ஏன்னா நமக்கு இந்த இடத்துல நமக்கு வேலை கிடையாது. அந்த பில்டிங்ல பக்காவா தெரியுதுன்னு நினைக்கிறேன். அந்த யூட்டர்ன்ல உங்களுக்கு அண்டே கொஞ்ச நேரம் ஸ்டாப் பண்ணுவோம். பக்காவா இருக்குல்ல? அடா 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 அடா. யார் சாமி நீ எப்படி வரைஞ்சிருப்ப? கண்ணாடி தாங்க, கண்ணாடியில ரிஃப்ளெக்ட் ஆகிற மாதிரி வச்சிருக்காங்க. அநேகமா உள்ளயா வெளியிலயா I don't know. Okay, இப்போ நம்ம டாபிக் வருவோம். சவுதி அரேபியால வந்து கவர்மெண்ட் என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம டாக்ஸி ஓட்டுவாங்க பாத்தீங்களா, டாக்ஸி ஓட்டுறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்மள மாதிரி ஹவுஸ் டிரைவரா இருக்காங்களே, ஹவுஸ் டிரைவரு சொந்த வண்டி, அதான் சொந்தமா கவர்மெண்ட்டை எந்த ஒரு இன்ஃபார்மும் இல்லாம, வாடகை வண்டி இல்லாம சொந்த ஓன் வண்டியை வாடகை வண்டியா ஓட்டுனா 5000 ரியால் ஃபைனுங்க. நம்ம ஊர் காசுக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு மேலே வருது 5000 ரியால் ஃபைனு. அதனால டிரைவர் யார் இருந்தாலும் அந்த மாதிரிலாம் சவாரி அடிக்காதீங்க, ஓகேவா? நீங்கள் சவாரிக்கு நினச்சி பார்த்தீங்கன்னா உங்க சம்பளத்தை நினச்சி பார்த்துக்கோங்க. இத்தனை நாள் நீங்கள் அடிச்சிருப்பீங்க, அது வேற. திடீர்னு இப்போ எல்லா இடத்துலையும் பிடிக்கிறாங்க. நம்ம நிறைய பேர் கூட சொன்னாங்க, சிஐடி அந்த இது இருக்கும்ல, மப்டி வண்டியில் ஃபோர்டு வண்டியில் வருவாங்க. மப்டி வண்டி இப்போ அதிகமாக வண்டி நியூ வண்டி எடுத்து கொடுத்துருக்காங்க. ஏகப்பட்ட வண்டி, எனக்கே கன்ஃபியூஸ் ஆகுது. மப்டி வண்டியில் ஏகப்பட்ட நியூ வண்டியில் வராங்க, கெஸ் பண்ணவே முடியல உங்க போலீஸா இல்லையாண்டு. ஏன்னா பக்கத்து வரையில அந்த லைட்டு ஒன்று இன்ஜின் பேனட்டுக்கு நம்ம ஊர்லயும் இருக்கு பாருங்க. அதாவது இன்ஜின் இருக்கலாம் ஃப்ரண்ட்ல பேனட் கேப் வரும் பாத்தீங்களா, அந்த ஏறு வெளியில ஆகிறதுக்கு ரேடிட்டு கிட்ட அங்கிட்ட எல்இடி லைட் வச்சிருப்பாங்க, பின்னாடி எல்இடி லைட் வச்சிருப்பாங்க. அதை போட்டாதான் நமக்கு தெரியும். பக்கத்துல நம்ம மேல சந்தேகத்துக்குரிய மாதிரி இருந்தாதான் டக்கு நம்ம பக்கத்துல வந்து லைட்டை போட்டு ஃபத்தல் எமீன் அப்படிம்பாங்க. ஓரமா எமீன்ல ரைட் சைடு நிப்பாட்டு அப்படின்னு சொன்னாங்கன்னா உடனே நிப்பாட்டா போனோம்னா வச்சு பிடிச்சிருவாங்க. எல்லா போலீஸ் இன்ஃபார்ம் பண்ணி நான் நிறைய வீடியோல பாத்துருக்கேன். சக்கு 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 சக்குன்னு போலீஸ் வரிசையா அங்கங்கே நிற்கும். அதனால நீங்க அதாவது பிரைவேட்டா அது எதுக்கு இந்த அறிவுக்கு இது பண்ணிருக்காங்கன்னா, டாக்ஸி ஒன்றும் மேம்படுத்துறதுக்காண்டி, அதாவது இன்னும் மேம்படுத்துறதுக்காண்டி இந்த மாதிரி நிறைய நடந்துகிட்டு இருக்குன்னு கவர்மெண்ட்டுக்கு தெரியும். இப்ப 5000 ரியால் ஃபைன் இது பண்ணிருக்காங்க, நீங்க அதை நினைவுல வச்சுக்கோங்க. சும்மா இல்ல 5000 ரியால். அதே மாதிரி இப்ப இந்த வீடியோ யாரும் பாத்தீங்கன்னா சவுதியில உள்ள உங்க நண்பருக்கு, அதாவது ஒரு கம்பெனி ஒர்க்கு பார்த்தாலும் சரி, ஹவுஸ் டிரைவரா இருந்தாலும் சரி, இப்ப கம்பெனில அந்த ஆம்புலன்ஸு, அதே மாதிரி இந்த பஸ் எல்லாம் ஓட்டுவாங்க, சில நேரத்துல ஆளுங்களை ஏற்றுவாங்க. அதனால நீங்க இதை இன்ஃபார்ம் ஒரு இந்த மெசேஜை அவங்கள்ட்ட ஃபார்வர்ட் பண்ணிருங்க. ஒருத்தவன் கத்திக்கிட்டு இருக்கான், அதாவது இந்த மாதிரி சவுதி அரேபியாவில் இப்போ இருக்குப்பா, அதனால நீ கார்லாம் ஓட்டுற அந்த மாதிரிலாம் எதுவும் பண்ணாத, கவனமா இருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி ஓட்டுனது வேற, அவங்க பிடிப்படாம ஓட்டிருக்கலாம். திடீர்னு பிடிப்பட்டா 5000 ரியால் எங்கே போறது? அதனால இந்த ஒரு மெசேஜை நான் அவங்கள்ட்ட ஃபார்வர்ட் பண்றேன். நீங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ் யாரும் சவுதி அரேபியா ஒர்க் பண்ணாங்கன்னா அவங்கள்ட்ட நீங்க இந்த மெசேஜை ஃபார்வர்ட் பண்ணிருங்க. இன்னும் நம்ம ரூமுக்கு வந்து கொஞ்சம் தூரம் தான், கொஞ்சம் தூரத்துல இப்போ ரோடு நல்லா ஃப்ரீயா இருக்கு. சாயந்தரம் இந்த நோம்பு திறந்ததுக்கு அப்புறம், அதாவது இஃப்தாரை முடிச்சுட்டு வந்தோம்னா, இஃப்தாரை முடிச்சுட்டு இஷா தொழுதுட்டு அப்பதான் இந்த ரோடெல்லாம் நல்லா டிராஃபிக் பிளாக் ஆயிரும் ஃபுல்லா. நேத்தெல்லாம் நல்ல டிராஃபிக். நேற்று லேட்டாக தான் வந்தேன். சம்திங் எத்தனை மணி? ஆமா நேற்று தான் சொல்லியிருப்பேன், ஒரு ஒன்றரை, ஆமா 1:30 மணி சம்திங் இருக்கும் நேற்று வந்தப்ப. முந்தா நேற்று வந்தப்ப அது என்ன 2:30 மணி, 2:30 சம்திங். அங்கேயே இப்போ என்னங்க இவ்வளோ டிராஃபிக் இருக்கு? ஸ்கூல் விட்டுற, ஆமா ஸ்கூல் விட்ற டைங்க, மணி 1 ஆயிடுச்சு. அதனால டிராஃபிக்காக இருக்கு. இல்லாட்டி அங்கே முன்னாடி போயிருக்கலாம். நம்ம இப்போ ரூமுக்கு போயிட்டு, நான் முன்னாடியே சொன்னேன் உங்களுக்கு வீடியோவில், மெயினாக என் காரை ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணணும், அதுக்கப்புறம் ஓனர் காரை க்ளீன் பண்ணணும்.
நம்ம இதெல்லாம் முடிச்சுட்டு அடுத்து நம்ம குளிக்கணும், ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு அடுத்து அசர் தொழுகு. நம்ம இந்த வேலையெல்லாம் முடிக்க கரெக்டாக ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு அப்படியே நம்ம வீடியோக்குள்ளே வருவோம். பக்காவாக நம்ம தொழுதுட்டு நம்ம காரை மட்டும்தான் க்ளீன் பண்ணோம். செம்ம டயர்டு, இன்னும் பண்ண முடியல, ரொம்ப தாகமாக இருக்குது, செம்ம டயர்டு. நம்ம காரை மட்டும் க்ளீன் பண்ணிட்டு ஃப்ரெஷ்ஷப் ஆகிட்டு நேராக பக்காலாக போகணும். அந்த லெமன் ஜூஸ் நம்ம ஊரில் செய்வோம்ல, லெமனை வச்சு தண்ணியில் போட்டு ஜீனியை போட்டு கரைச்சி குடித்தோம்னா ஒரு மயக்கம் தெளின்னு சொல்லுவாங்க. அதனால் அது நோன்பு வச்சிருக்கையில் அந்த நப்சு தேடும் ஆசை. நோன்பு திறந்ததுக்கப்புறம் ஜூஸுங்கிறது தேடாது. ஏன்னா நம்ம பள்ளியில் திறந்துட்டு ரூமுக்கு தானே வருவோம். ரூமில் கலந்து வச்சுருக்கேன், ரொம்ப நாளாக வச்சு குடிச்சு இன்றைக்கி அதனால் கலந்து வச்சுருக்கோம். நம்ம இப்போ அதான் சகர் செய்கிற காலையில் அடுத்த நோன்பு வைப்போம்ல, அதுக்கு சாப்பாடு எடுக்க நம்ம போய்கிட்டு இருக்கோம். இது ஓங்காரா அப்படின்னு கேட்டான். ஓங்காரா அப்படின்னா, ஏ ஆமாண்டா அது என் கார் தான்டா அப்படின்னு மேலே கீழே பார்த்துட்டு ஆள் போயிட்டான். எதுக்கு இப்படி பார்க்குறேன், நம்ம காரையும் நம்ம பார்த்தேன், ரொம்ப தூசியாக இருந்துச்சு, நல்லா க்ளீன் பண்ணியாச்சு. அடுத்து நம்ம பக்கால வரையில நம்ம ஜமான் பார்த்தோம். என்ன பாய் சட்டை செலெக்ஷனாக சூப்பராக இருக்குது, யார் பாய் செலெக்ஷன் பண்ணுறா? பாய் நீங்கள் உங்கள் லைஃப்பில் நல்லதாக செலெக்ஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு சட்டையெல்லாம் நல்லா செலெக்ஷன் ஆகும் அப்படின்னு சொன்னார். ஏங்க கேட்டது ஒரு குத்தமாகனே, தேர்னே சேர்னே அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து பள்ளிக்கு போகணும். பள்ளியில் நோம்பு திறக்க போயெல்லாம் உங்கள்கிட்ட அப்படியே நான் என்னென்னு அப்டேட் பண்ணுறேன். ஓகேவா? சட்டை நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே போன தடவை கமெண்டில் வந்துச்சுங்க சட்டை சூப்பராக இருக்குன்ட்டு நிறைய பேர் சொன்னாங்க. அதனால் இன்னைக்கு இந்த சட்டையை போட்டிருக்கு, பக்காவாக இருக்குன்னு நினைக்கிறேன். பள்ளிக்கு வந்துட்டோம். வந்துட்டு நமக்கு இப்போ சமோசா, பேர்ச்சம்பளம், ஒரு புரோத்தக்கால் எல்லாம் இருக்கு. இன்னும் தண்ணி சாப்பாடு வரல. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த சைடு. ஓகேவா? நம்ம அடுத்து சாப்பாடு இதெல்லாம் நோம்பு திறந்துட்டு அடுத்து நம்ம போய் ஸ்கூலில் விடணும். இப்போ நம்ம போய் ஸ்கூலில் விட்டுட்டு அடுத்து இன்னொரு இடத்துக்கு போகணும். டியூட்டி சொல்லியிருக்காங்க, சீக்கிரம் வர சொல்லியிருக்காங்க. நம்ம சேட்டா கடையில் அடிப்படியான ஒரு சாய் ஒன்று குடிச்சிட்டு போனால் தான் கொஞ்சம் நல்லா இருக்கும் நோம்பு திறந்ததுக்கு. அதுமா அண்ணன் இப்போ தான் சஃபர் போயிட்டு 3 மாதம் கழிச்சு வந்திருக்காரு. ஒரே ஜாலியாக இருக்காரு அண்ணன். அண்ணன் பார்க்குறாரு குரு குருன்னு, என்னடா சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ட்டு. நம்ம சாயை குடிச்சிட்டு நம்ம அப்படியே போயிடல, அப்படியே வீடியோவை கண்டினியூ பண்ணுவோம். நம்ம வந்து ஸ்கூலில் விட்டுட்டு அப்படியே நம்ம இன்னொரு இடத்துல ஓனரை விட்டுட்டு, அதை சல்மான் ஸ்வீட் உங்களுக்கு தெரியுதா? சல்மான் ஸ்வீட்டில் நம்ம சமோசா, ஒரு சாய், ஒரு ஸ்வீட், மேபி ஸ்லேபின்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதை வாங்கிட்டு நம்ம இன்னொரு இடத்துக்கு போவோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு நான் அப்படியே யாருன்னு சொல்கிறேன். ஓகே, நம்ம மச்சான் ரூமுக்கு வந்து சில திங்ஸ் எல்லாம் மச்சான்ட கொடுத்துட்டு மச்சானை மொட்டை அடிச்சுட்டு ஒரு ஜூஸை புடுங்கிட்டு போகிறோம். மச்சான் கொஞ்சம் வேலையாக இருக்காரு. அண்ணன் அண்ணன் உங்கள் பேர் என்ன? பிரபு அண்ணன். எந்த ஊருண்ணே நீங்கள்? வேளாரண்யா அண்ணன். இப்போ புதுசாக வந்திருக்காங்க. அதாவது மச்சான் ரூம் பக்கத்து ரூம். அண்ணன் ஹாய்.
சவுண்டா சொல்லுங்க. காலையில சாப்பாடு போடு. ஓகே, அண்ணனுக்கும் டியூட்டி அதிகம், மச்சானுக்கும் டியூட்டி அதிகம், எனக்கும் டியூட்டி அதிகம், எல்லாத்துக்கும் டியூட்டி அதிகம். நம்ம இப்போ நேராக போயிட்டு அடுத்து ஸ்கூல் எடுக்கணும். மணி இப்போ 10, 10:15 சம்திங் ஆகுது. 11 மணிக்கு அடுத்த காரை ஸ்டார்ட் பண்ண சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவங்க நம்ம ஓனரை இன்னொரு இடத்துல இறக்கி விட்டுருக்கோம். அடுத்து அவங்கள கூப்பிட போகணும். இன்றைக்கி எப்படியும் நைட்டு ஃபுல்லாக அப்படியே டியூட்டி ஓடிடும்னு நினைக்கிறேன். எப்போவுமே 2 மணி 3 மணிக்கு தான் போய் படுக்கிறோம். அதே மாதிரி இன்றைக்கும் அதே சம்திங்காக தான் இருக்கும். சகர் வச்சுட்டு படுக்கிற மாதிரி எல்லாம் எடுத்துகிட்டு அப்படியே என்ன நடக்குது, எத்தனை மணிக்கு டியூட்டி முடியுதுன்னு தெரில. மச்சான் நம்ம பார்த்தாச்சு. மச்சான் கொஞ்சம் ஒர்க்கு அதிகமாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால நம்ம அப்படியே போகலாம். நம்ம ஸ்கூல்லேருந்து எடுத்துட்டு வீட்டில் விட்டுட்டு அப்படியே நம்ம முதலாளி அடிச்சிட்டாங்க. 2 ஃபோனு. எப்போ ரெகுலரா வர உங்களுக்கு டைம் தெரியும். மணி பார்த்தீங்கன்னா 12:10. எப்பவுமே 12:30க்கு தான் வருவேன். நீ சீக்கிரமா வந்துட்டேன், ஒண்ணு நீ வரலையா அப்படின்னு நம்மள்ட்ட சொன்னாங்க. ஏ வந்துகிட்டு இருக்கேன், 5 சிக்னல் இருக்கு, சிக்னலை கிராஸ் பண்ணி தான் வரணும் அப்படின்னு சொன்னனால ஓகே நீ விட்டுட்டு நேரம் அங்கே வந்துரு, நீ அங்கே விட்டில அந்த இடத்துக்கு நீ வந்துரு அப்படின்னு சொன்னாங்க. ஓகே, நம்மளும் ஃபாஸ்டா போய்கிட்டு இருக்கோம். இப்போ சவுதி அரேபியா அந்த இதுக்கு முன்னாடி சொன்ன இந்த டாக்ஸி அது ரொம்ப பேசும் பொருளா நிறைய நியூஸ்ல ஸ்ப்ரெட் ஆகிக்கிட்டு இருக்கு. 5000 ரியால்லாம் சும்மா இல்லை. இங்கே சொன்னேன்ல இந்த சிஐடி இப்போ பார்த்தீங்களா ஒரு காரு, அதான் மப்டியில் அவங்க ட்ரெஸ்ஸு போலீஸ் யூனிஃபார்ம் போட்டுப்பாங்க, ஆனால் கார் மப்டி. இந்த ரைட் சைடில் ஒரு பெட்ரோல் பங்கு சீல் பண்ணிட்டாங்க. அதாவது நம்ம ஃபுல்லாக கேரளாவில் தான் வேலை பார்த்தாங்க, ஒர்க்கிங் பண்ணுற எல்லாம். இங்கே உள்ள சவுதி, அதாவது பங்க் வந்து சவுதி தான், வேலை பார்த்த எல்லாம் கேரளா. இப்போ இடையில 96 பங்கு சீல் பண்ணியிருக்காங்க. அதுல நம்ம ஏரியாவில் மொத்தம் நம்ம சரௌண்டிங்கில் நம்ம பக்கத்தில் உள்ளது 3 பங்கு. 3 பங்குல அந்த ஒரு பங்கு ஏதோ மிஷின்ல செட் பண்ணி என்ன சொல்றது, செட் பண்ணி ஏமாத்திருக்காங்க, ஃபோர்ஜரி. ஓகேவா? அது நம்ம நிறைய அண்ணன்ட்ட சொன்னோம். சொன்னதுல அவங்க சொன்னாங்க அதுக்குன்னு தனி ஆள் இருக்கான், வாரத்துல ஒரு தடவை வந்து அவனுக்கு ஒரு 1000 ரியால் 500 ரியால் கொடுக்கணுமா, அவன் வந்து செட் பண்ணி வச்சுட்டு போயிடுவானா. பெட்ரோல்ல இப்படி ஒரு ஒவ்வொரு ஒரு 100 ரியால் போட்டா 5 ரியாலு 2 ரியாலு இது மாதிரி கமிஷன் மாதிரி எடுத்துக்குவாங்க போல. அதான் அவங்க பாஸுக்கு தெரிஞ்சா அதான் தான் நடந்திருக்கும். அதனால சீல் பண்ணிட்டாங்க. எப்போ அதை ஓப்பன் பண்ண போறாங்கன்னு தெரியல. ரீ ஓப்பன் பண்ணுவாங்களா? ஃபைன் ஆனா கடுமையான ஃபைனா இருக்குங்க. நேரம் ஒரு ஜெயிலே தூக்கி போட்டிருக்கலாம் வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரிலாம் ஏமாத்துறது ரொம்ப இது. அதே மாதிரி நம்ம ஜவ்வுலேயே ஒரு பெட்ரோல் பங்க் இருக்கு. அந்த பெட்ரோல் பங்க்ல இதே சம்திங் தானா. இந்த மத்த பங்க்ல இந்த பங்க்ல தான் அதிகமா போடுவேன். சீல் பண்ணது மத்த பங்க்ல போடுறேன். எம்டி ஆனா இந்த சீல் பண்ண பங்க்ல போய் போடுவேன்ல, இதுக்கு முன்னாடி சீல் பண்ணாம இருந்துச்சுன்னா அந்த பங்க்ல போடல ஏறு வாங்கும். அதாவது டக்குன்னு கட் ஆஃப் ஆகும் மிஷின், ஆட்டோமேட்டிக்கா கட் ஆஃப் ஆகிக்கிட்டே இருக்கும் மிஷின். நான் கேட்டேன் உள்ள ஏறுவாங்க தம்பி அப்படின்றாரு. மத்த பங்க்ல ஃபுல்லா ட்ரையோட தான் போவேன், முள்ளு ட்ரையில இருக்கும், ரெட்ல இருக்கும், போடுவேன். அந்த அதான் பம்ப் வந்து ரிட்டர்ன் ஆகாது. இங்க போடுற சீல் வச்ச இடத்துல போய் போட்டோம்னா பம்ப் ரிட்டர்ன் ஆகும். நான் என்னடா அது, அதுக்கப்புறம் மத்த பங்குல போடையில பார்த்தா ரிட்டர்ன் ஆகல. அது மாதிரி தான் கட் ஆஃப் ஆகி கட் ஆஃப் ஆகி ஓடுறதுனால உங்களுக்கு பெட்ரோல் நிறைய லாபம் பார்த்துருக்காங்க. இது மாதிரிலாம் நடக்குது. நம்ம இப்ப கடைசி ட்ராக்கை விட்டுட்டு மூணாவது ட்ராக்கு வந்துடும். அடுத்த ஃபோனு வந்து வர முன்னாடி போகணுங்க, புரிஞ்சுக்கவே மாட்டாங்க. டிராஃபிக் இப்போ இருக்காதுன்னு நம்புறேன். 10வது நோம்பு நம்ம வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
அதே மாதிரி சவுதி அரேபியா உங்களுக்கு ஒரு சவுதி அரேபியா நியூ டிரைவர் வருவாங்கல்ல, அவங்களுக்கு நான் ஒரு வீடியோ மேக் பண்ணலான்னு இருக்கேன். அதான் நாளைக்கு அந்த ரமலான் பிளாக்கோட உங்களுக்கு சேர்த்து ஒரு A to Z, அதாவது எனக்கு அனுபவம் இருந்ததை நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்ட்டு நாளைக்கு வீடியோல இருக்கேன். இன்னைக்கு வீடியோல வேணாம், நாளைக்கு வீடியோல. ஆனா இதே மாதிரி ரோட்ல போன இடத்துல ஃபுல்லா உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ மாதிரி மேக் பண்ணி அந்த வீடியோ நம்ம ரெடி பண்ணுவோம். ஓகேவா? சும்மா நம்மளும் பேசிக்கிட்டு வீடியோ போட்டுக்கிட்டு ஏதாவது ஒரு பிரயோஜனமா இருக்கணும்ல. அதனால என்னென்ன ஒரு நல்ல அப்டேட்லாம் அப்படியே சொல்லிக்கிட்டும் வருவேன். நாளைக்கு அந்த வீடியோ மேக் பண்ணுவோம், இல்லை அடுத்த நாள், இல்லை இதுக்குன்னே நம்ம ஒரு தனியா வீடியோ மேக் பண்ணி போடுவோம். ஏன்னா ஹவுஸ் டிரைவர் நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க, புது அதாவது ஹவுஸ் டிரைவருக்கு வந்தால் எப்படி ப்ரோ இருக்கணும், எப்படி ரோடு ட்ராக் எப்படி, கார் எப்படி ஓட்டுறது, எல்லாம் புதுசு. லைசன்ஸுக்கு நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம், அதை போய் செக் அவுட் பண்ணி பாருங்க. புதுசாக கார் வந்து இங்கே ஓட்டுறது என்ன ரூல்ஸ், இப்போ புதுசாக வந்தால் என்னென்ன கொண்டு வரணும், ஊர்லேருந்து என்னென்ன ஜாமான் கொண்டு வந்தால் நமக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படின்னு நம்ம அதை நிறைய வீடியோ மேக் பண்ணி கண்டிப்பாக போடலான்னு இருக்கோம். நீங்கள் கமெண்ட்ல சொல்கிறத வச்சு அந்த வீடியோ நான் மேக் பண்ணுறதா இல்லையா நான் ஒரு என்ன பண்ணுறது ஆலோசனை திங்கிங் நான் பண்ணுவேன். ஓகேவா? அந்த ஃபிளாகிங் உங்களுக்கு தெரியுதா? கிரீன் கலர் ஃபிளாகிங்கு, பெரிய ஃபிளாகிங். அது வந்த புதுசுலாம் ரொம்ப பார்த்தேன் விசித்திரமா. அதான் நம்ம திருச்சி ஏர்போர்ட்ல இருக்கிற மாதிரியே இது இருக்கும் ஃபிளாகிங். இங்க இருங்க சேம் அதே சை, ஆனால் அதோட கொஞ்சம் பெருசு இது இல்லையே, அதோட கொஞ்சம் பெருசுங்க. அதான் நம்ம திருச்சியில பாக்குற ஃபிளாகு, இந்தியா ஃபிளாகோட இந்த சவுதி ஃபிளாக் இருக்குல்ல, நல்ல பெரிய ஃபிளாக், அதோட பெருசா தான் இருக்கு. பெருசு அதான் நீளம் ஒரே தான், அகலம் கொஞ்சம் கீழே நிறைய வருது. ஏன்பா இப்படி ஏறி வரா, ஏறி வராது. அதே மாதிரி இப்ப கூட ஒரு விஷயம் இருக்கு, அந்த ட்ராக் மாதிரி எல்லாம் போகக்கூடாது, அதுக்கு ஒரு தனி ஃபைன்லாம் விட்டுருக்காங்க. இன்னைக்கு அது நம்ம நாளைக்கு வீடியோல மேக் பண்ணுவோம் அந்த வீடியோவை. நம்ம இப்ப ரைட்ல தாங்க எடுக்கணும். அதாவது தமாம் ரோடுன்னு சொல்லுவாங்க. இப்ப நம்ம போறது வந்து தமாம் ரோட்ல, இப்ப தமாம் ரோட்ல மேல பாலத்துல ஏறி அப்படியே நம்ம போக வேண்டியதுதான். ரைட் சைடும் போனா மக்காவுக்கு போனா, லெஃப்ட் சைடு ரோடு ரெண்டு ரோடு மக்கா ரோடு. இந்த ரோடு வந்து நம்ம மம்லக்கா கிங் ஃபாத் ரோடு போறது, இப்ப பாலத்து மேல ஏறுறது. இந்த பாலம்லாம் வந்த புதுசுல பயந்து பயந்து திருப்புவேன். இப்பயும் கொஞ்சம் பயம் இருக்கு, பயம் இல்லாமலாம் இருக்குமா, பயம் இருக்கு. இந்த ஒருத்தன் வித்தியாசமா போட்டு போறான். ஏன்பா ஏன்பா பார்த்து பார்த்து வண்டியில ஏதோ பிரச்சனை போல. அந்த மாதிரி பிரச்சனை இருந்தாவே வண்டியில லேம்ப் போட்டுருவாங்க, லேம்ப் லைட் போட்டு. இதுல ஸ்பீடு வந்து 60 தாங்க, 60 தான். அது போர்டு கூட இருக்கும் உங்களுக்கு 60ன்னு. எங்க போர்டை காணோம், அந்த ரைட் சைடு வச்சிருக்காங்க. அந்த மேல போஸ்ட்ல பாத்தீங்களா எத்தனை இருக்கு? 6 லைட் இருக்குங்க. ஒரு போஸ்ட்ல வந்து 6 லைட் இருக்கு, வேற லெவல்ல 6 லைட்டு. ஏன்னா கரண்ட் இங்கே தான் பெட்ரோல் உற்பத்தி பண்றாங்கல்ல, அதனால உங்களுக்கு பெட்ரோல் உற்பத்தி பண்றனால கரண்ட் உங்களுக்கு ஈஸியா கிடைக்கும். கரண்ட் இதுவரையும் நான் வந்ததுல இருந்து எத்தனை ஒரு தடவையா, ஆமா ஒரே ஒரு தடவை தாங்க கரண்ட் போயிட்டு அது உடனே வந்துருச்சு. அதுவும் நம்ம ஏரியாக்குள்ள ஏதோ மெயின் ஏதாவது லைன் கொடுத்துருப்பாங்க. அந்த அப்பார்ட்மெண்ட் வீடு பெருசா கட்டுறாங்க பாத்தீங்களா, அதுல லைன் கனெக்ஷன் மாதிரி இதோட ஜாயின் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஒரே ஒரு தடவை தான் கட் பண்ணாங்க. வந்ததுல ஒரே ஒரு தடவை. நெட்டுக்கு லைட் இருக்கு பாருங்க, லைனா லைட் இருக்கு பாருங்க.
ஒரே ஆர்டர் படியா லெக்ஸஸ் காரு போகுது, நிசான். இங்கிட்ட என்னப்பா ஜீப்பு. இந்த ஜீப்பை தான் ஊர்ல பார்ப்பேங்க. ஷோரூம் ஒன்று இருக்கு. அப்பா 25 லட்ச ரூபா நினைக்கிறேன் அப்ப. இப்ப கன்ஃபார்ம் ரேட் ஏறும். 23 லட்ச ரூபாய் என்னமோ இந்த ஜீப்பு. ஊர்ல பார்க்கலாம் அபூர்வமா இருக்கும். BMW சரி, ஆடி, மெர்சிடிஸ் ஆடியும் சரி. அதே மாதிரி வேற என்ன நம்ம ஊர்ல இருக்கு? ஆமா, BMW பார்த்துருக்கேன், ஆடி பார்த்துருக்கேன் நம்ம ஊர்ல. இது ரெண்டு காரும் தான் பார்த்துருக்கேன். ஆமா, BMW, ஆடி, இந்த ஜீப்பு, எம்ஜி இதுவரை நான் ஊர்ல பார்த்துருக்கேன். எம்ஜி வந்து இங்கே தான் பார்த்துருக்கேன். எம்ஜி அப்பதான் நான் வரையில, அதாவது நம்ம லான்ச் ஆகி இன்ட்ரடியூஸ் ஆகிட்டு இருந்துச்சு, மக்கள்கிட்ட ரீச் ஆகி இருந்துச்சு எம்ஜி. எம்ஜி நான் பார்த்தேன். கியா பார்த்துருக்கேன். கியாவும் ரொம்ப நல்லா இருக்கும். ஆனா இங்கெல்லாம் சும்மா குப்பை மாதிரி வச்சிருப்பாங்க காரு. கியா, இந்த ஜீப்பு, அந்த காரெல்லாம் குப்பை மாதிரி இருக்கும். ஆனா நம்ம ஊர்ல ஏன் ஜிஎம்சி ஷோரூமே இல்லைன்னு தெரியலங்க. ஜிஎம்சி நான் ஓட்டுற காரு செம்ம காருங்க, வேற லெவலு, நல்லா பக்காவா இருக்கும் காரு. பவர்லாம் சும்மா பொத்து கிழிஞ்சு போகும் வண்டி. ரேட்டும் கூட காஸ்ட்லி இது வண்டி. இந்த வண்டி லேட்டஸ்ட்லாம் இதோட அப்டேட் பயங்கர அப்டேட்டா இருக்கும், வெறித்தனமா இருக்கும் காரு. எம்ஜி ஷோரூம் இருந்துச்சு, ஜிஎம்சி, எம்ஜிங்கிற மாதிரி, எம்ஜிங்கிற ஷார்ட் ஃபார்ம் ஜிஎம்சி. அதான் கேரளால இருந்துச்சு. இதுக்கு முன்னாடி கேரளால நான் ரீல்ஸ்ல அப்ப பார்த்தேன், ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி சம்திங் பார்த்தேன். 1.5 வருஷம் முன்னாடி சம்திங் பார்த்தேன். கேட்டப்ப நம்ம கேரளா நம்ம வண்டி கூட வேலை பார்த்தோம்ல, ரேடிட்டர், அவங்க கேரளா தான். இல்லை ஜிஎம்சி ஷோரூம் கேரளால நல்லா ஓடுதானே அப்படின்னு கேட்டேன். அதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னா. இந்த வண்டியை பொறுத்தவரை எல்லாமே பக்காங்க. என்ன ஒரு மைனஸ்னா மைலேஜ் தான் பெரியது. 8-9 தான் அந்த வண்டி கொடுக்கும், 8-9 தான். அதனாலதான் ஒரு மைனஸ். அதே மாதிரி எக்ஸ்பென்ஸ் இது அந்த அளவுக்கு நான் அது வரையும் ஓட்டி எக்ஸ்பென்ஸ் அந்த அளவுக்கு வந்ததில்ல, ஒரு நார்மலான இதான். ஆனால் நம்ம ஊர்ல அதை கன்வெர்ட் பண்ணல, அந்த டாக்ஸ் தானே இருக்குல்ல, அது பெருசா நம்ம ஊர்ல அது நமக்கு பின்பமாகும். ஆனா இங்க அப்படி கிடையாது. இந்த ஊர்ல அவங்களுக்கு காஸ்ட் ஆஃப் கம்மி தான் எல்லாமே. ஃபர்ஸ்ட் ட்ராக்கை பிடிச்சி போறாங்க. நான் ஒருத்தன் வந்து ஏறுறாரு தலைவரே. மணி வேற 12, ஆமா 12 ஆளுக்கு இங்க எடுத்தோமா சம்திங், 12 ஆளுக்கு எடுத்தோம். மணி 3 நிமிஷத்துல வந்துருக்கும். 3 நிமிஷத்துல இப்ப நம்ம எவ்வளவு கிலோமீட்டர் ரீச் பண்ணிருப்போம்னா, எவ்வளவு கிலோமீட்டர் தூரம், ஒரு 10 கிலோமீட்டர் இப்போ ரீச் பண்ணிருப்போம். ஆமா, 5 நிமிஷம் உங்களுக்கு அடிச்சா 100. இப்ப நம்ம கரெக்டா ஸ்பீடு போய்க்கு வந்து 110 மொதல் ட்ராக்ல போய்கிட்டு இருக்கோம். ஃபர்ஸ்ட் ட்ராக் கரெக்டா பார்த்து போகணும். அங்கே டிராஃபிக் பிடிக்குதுன்னு நினைக்கிறேன் அந்த இடத்துக்கிட்ட. இங்கிட்டலாம் சிஐடி செக் பண்ணிக்கிட்டு இருக்காங்க போலீஸ். இந்த சைடு உங்களுக்கு ரைட் சைடு கடைசி ட்ராக்ல மஞ்சள் ட்ராக் இருக்கு. அந்த ட்ராக்ல போனா 2000 ரியால். இங்க நிக்கிது பாத்தீங்களா அந்த வண்டி. அந்த வண்டி ஒருத்தர் நிப்பாட்டினாங்க. அந்த ட்ராக்ல போன வண்டியை நிப்பாட்டி ஃபைனை போட்டாங்க. நம்ம அதனால அந்த ட்ராக் கடைசி ட்ராக்குக்கு அடுத்த ட்ராக் மஞ்சள் ட்ராக்கு போறதே இல்லை. லூலூல ஏதோ ஆஃபர் போட்டிருக்காங்க ஐபோனு. இந்த மாதிரி டிஸ்பிளே நம்ம பார்க்கலாங்க. மேலே தெரியுதா உங்களுக்கு விளம்பர டிஸ்பிளே? மொதல் ட்ராக்கு ஸ்லோ ஆகுது, ரெண்டாவது ட்ராக்கை பிடிச்சிருவோம். ஓகே, நம்ம பேசிக்கிட்டே போனா டைம் 9 நிமிஷம் போயிருச்சு அதுலயே. ஓ my God. Okay, நம்ம நேராக ஸ்பாட்டுக்கு போயிட்டு அடுத்து எங்கே போகிறாங்க தெரியல. நம்ம அங்கே போனோன்னு மேக்ஸிமம் அநேகமாக வேற எங்கேயா போவாங்க. மணி 12:20. ஆமாம், பேசிக்கிறீங்க, மணி இப்போ கரெக்டாக 12:19, 20 ஆயிரும். இப்போ நம்ம அடுத்த இடத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம வீடியோ கண்டினியூ பண்ணுவோம். ஃபைனலி நம்ம ஒர்க்கு முடிஞ்சிருச்சு வெற்றிகரமாக. அதனால் ஒரு ஜாலியாக குஜிட்டிக்காக இருக்கும். மணி பார்த்தீங்கன்னா கரெக்டாக 1:53 ஆகிக்கிட்டு இருக்கு. ஆமாம், 1:53. செம்ம ஸ்மெல்லுங்க. அதாவது இங்கே சாம்பிராணி நம்ம ஊரில் போடுவோம்ல, அதே மாதிரி ஒரு டப்பியில் செம்ம மனம் இப்போ அல்டிமேட்டாக இருக்குது. அதாவது கறி இருக்குல்ல, கறியை வச்சு அதுக்கு மேலே அந்த செண்டு மாதிரி ஒரு அந்த சாம்பிராணின்னு நம்ம சொல்லுவோம்ல, அதில் இவங்க பர்ஃப்யூம் ஃப்ளேவரில் போட்டு சூப்பராக இருக்கும். அது நல்லா ட்ரெஸ்ஸு மேலாம் அது இப்படி ஆவி மாதிரி இப்படி அதை காமிப்பாங்க, ஸ்மெல்லாக இருக்கும். ட்ரெஸ்ஸெல்லாம் செம்ம இதாக இருக்கும். திருப்பி திருப்பி நல்லா மூக்குக்குள்ளே சுருன்னு இருங்க. நல்லா பிராண்டடு போல். ஓகே, நம்மளும் ஒன்று வாங்கி வைப்போம். அதை இங்கே இல்லை, ஊருக்கு போயிடல, அங்கே வைக்கிறது சூப்பராக இருக்கும். ஓகே, நம்ம வீடியோவை இதோட எண்ட் பண்ணிக்குவோம். பின்னாடி ஒர்க் நடந்துருக்கு. எத்தனை லைட்டு போட்டிருக்காங்க? 1 2 5 லைட்டு எரியுதுங்க. பக்காவாக பிரைட்டாக இருக்குது பாருங்க இந்த இடமே. ஓகே, நம்ம யூடியூபுக்காண்டியே நீ லைட்டை போட்டிருக்க, அதனால் proud of you my child. நம்ம நாளைக்கு உள்ள வீடியோவில் சவுதி அரேபியா பற்றி நம்ம சொல்லலான் இருக்கோம். அதாவது நியூ டிரைவர் வராங்கள, உங்களுக்கு நீங்கள் என்னென்ன பண்ணணும், ஊர்லேருந்து என்ன கொண்டு வரணும், இங்கே சவுதி அரேபியா வந்து நீங்கள் எப்படி எல்லாம் ப்ராசஸிங் பண்ணணும், எல்லாம் நம்ம நாளைக்கு டீட்டெயிலாக நாளைக்குள்ள வீடியோ, அதாவது ரமலான் பிளாக்கும் சேர்த்து வரும். இந்த ஒரு விஷயத்தை நம்ம அப்படியே கண்டினியூ பண்ணிக்கிட்டு நடக்கிறதையும் அப்படியே நம்ம ஒரு இன்ஃபர்மேஷன் மாதிரி நம்ம ஷேர் பண்ணலான்னு ஒரு ஐடியாவில் நான் பிளான் பண்ணிட்டேன். ஓகேவா? அதனால் நம்ம நாளைக்கு உள்ள வீடியோவில் பார்ப்போம். எல்லாம் சேஃப் அண்ட் செக்யூராக இருங்க. சீட் பெல்ட் போடாமல் வண்டி எடுக்காதீங்க. ஓகே, பாய்.